வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க, அறுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Pollachi டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து வெறும் மூணே கிலோமீட்டரில் இந்த அருமையான ஒரு தோப்பு இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு காம்பவுண்டு சுற்றி ஃபென்சிங்கோட ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி பத்து தென்னை மரங்கள் அருமையான காப்போடு இருக்குங்க. இது வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்க, பூமிக்கு பின்னாடி ஒரு செக் டேம் ஒன்று இருக்குங்க, ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஆயில் இன்ஜின் வச்சு மரங்களுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இதில் ஃபியூச்சரில் உங்களுக்கு ஒரு அதை நீங்கள் வாங்குறதுக்குள்ள ஒரு போரும் ஒரு இபி லைனும் அவங்க ஒரு போர் ஒன்று போட்டு இபி லைனும் அதை வாங்கி தந்துடுவாங்க. எல்லாமே பண்ணி உங்களுக்கு உள்ள ஒரு வேலையும் உங்களுக்கு பாக்கி இல்லைங்க. எல்லாம் பூமிக்கு இப்போ மரங்கள் பூரா பார்த்துட்டீங்க, எல்லாத்துக்கும் ட்ரிப்ளிகேஷன் போட்டிருக்குங்க. எல்லா சௌகரியம் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபென்சிங் சொன்ன மாதிரி ஃபென்சிங் எல்லாமே கவரேஜில் இருக்குங்க. நூற்றி பத்து மரங்கள் நல்ல காப்பில் இருக்குங்க. மரம் மண் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான செம்மண்ணுங்க. அது ஜல்லி செம்மண் கலந்த பூ ஒரு பூமிங்க. அதனால் மரங்கள் வந்துட்டு அருமையான காப்பில் இருக்குங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட்டுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு ஒன்று பத்து சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக வந்துட்டு நம்ம உடனடி கிரைய வைக்கிறோன்னா இதுலேருந்து ரேட்டு நம்ம கண்டிப்பாக அனுசரித்து வாங்கலாங்க. பூமி பிடிச்சவங்க எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் கூட்டிகிட்டு போய் நேராக காமிக்கிறேன். பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இதுலேருந்து ரேட்டு நான் அனுசரித்து வாங்கி தரேங்க. இது தண்ணி சௌகரியம் பார்த்தீங்கன்னா சூப்பரான தண்ணி சௌகரியம். நான் சொன்னதாங்க, செக் டேம் இருக்கிறனால அருமையான தண்ணி சௌகரியம் உள்ள பூமி. அது மெயின் ரோட்லேருந்து வெறும் மூணு டு மூன்றரை கிலோமீட்டரில் இந்த மாதிரி ஒரு பூமி கிடைக்கிறது சிரமங்க. பாருங்கள், உங்களுக்கு பூமி கிடைச்சிருந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து நேரில் வந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.